இந்த பப்புன் வேஷக்காரன் சேரா குப்து செல்வம் ஒன்னா நம்பர் பொட்ட பொறம்போக்கு காடி.
யாரு யாரியா மேல ஏத்தி கேய தள்ளுறாயா? பொம்னேடி சப்போர்ட்டுப்பா, பொம்னேடி சப்போர்ட்டு. ஊர்ல பைனான்ஸ்காரன் வந்தா கூட ஆம்பளை பார்த்து அவன் பைனான்ஸ் கொடுக்குறான். பொம்னேடி பார்த்தோன்னா எவ்வளோமா வேணும்? எல்லாம் பொம்னேடி சப்போர்ட்டா போச்சு உலகம் எல்லாம்.
நான் சும்மா இருந்தாலும் என்ன சொல்லு வாங்கி அடிக்கிறானே.
பொம்னேடி வாங்கி கொடுப்பா.
ஐயோ ஆண்டவா, என்ன அது மட்டுமா? இவ என்ன வச்சா ஏது வச்சா?
என்ன இல்லை ஓட்டல சகலமா வாங்கி போடுறியா?
இவ என்ன வச்சா எது வச்சா? இது தூங்கு பையன், இந்த வாழ்ந்த பொட்ட பையன், சாரங்களை கடவாங்க பொட்ட பையன், என் வீட்டை சுத்தி பேடு வச்சா பேடு வச்சா.
ரத்தம் வர சூடா போகுது, வலியில போகுது. டாய் டாய் டாய், அங்க அடிச்சுக்காதிரி பாயும் உண்டு, அங்க அடிச்சுக்காதிரி பாயும் உண்டு. அதாண்டி எனக்கு பளிச்சுன்னு கண்ணை முழிச்சு காட்டிங்குது. ஆதி ஆட்சி ஓச்சிடுறாளப்பா. இந்த ஊர்ல யாருக்கிட்டனா ஒரு 10,000 கடன் வாங்கி தான் கடன்காரன் என்ன ஒதுக்கலான்னு வருவான். என் பொண்டாட்டி வீட்டில் இருந்தா வாசி நின்னுங்கயோ, எத்தனாயிரம் கொடுத்துட்டு வீட்டுக்காரன். கடன்காரன் 10,000 கேட்க வரல, இன்னும் 10,000 உங்களுக்கு கொடுத்துட்டு போக சொல்லுவாங்க. அந்த அடிச்சு இருக்காதிரி பாயும் உண்டே பாயும் உண்டே. ஓட்டா விடுறது என்ன எடுத்தாங்க?
ஐயோ அண்ணா, அது மட்டுமா?
என்ன எடுத்தாங்க ஓட்டா விடுறது?
ஏண்டா என் ஆத்தா வீட்டுல இருந்து என்ன எடுத்தாதனா?
என்ன எடுத்தாங்க?
என் மூஞ்சி பத்தி கேளு, என் மூஞ்சி பத்தி கேளு,
என்னடி உன் மூஞ்சி பார்த்தா தெரிஞ்ச கண்ணாடி மாதிரி தெரியுது, நகை நகை நகன்னு.
தெரியுதா? என் வீட்டு என் ஆத்தா வீட்டுல இருந்து லாரி லாரியா வந்து இறக்கலாம், தெரியாதடா உனக்கு?
என்ன
லாரி லாரியா 3 லாரிடா.
சீர்வரிசையா?
ஆமா, சாமான் சட்டி அத்தனையும் 5 மூட்டை அடிக்காது.
ஆ, சாமான் சட்டியா? ஆடா போய்
என் வயதை போட்டு வாங்கி வச்சாரு வந்து தானே.
வண்டி வந்து வண்டி வந்து நான் பார்த்தேன், வண்டி வந்து நான் பார்த்தேன்.
பெரிய மனுஷனா நீ மூட்டா பிள்ளைகா பத்தி ஓவர் ஆகுதியா?
என்ன ஏடாப்பா,
3 ஐயோ ஐயோ 3 லாரி புள்ள சாமான் ஏத்தி இருந்தாங்களாமே கல்யாணத்துக்கு. 3 லாரி வந்தது உண்மைதான்.
நான் லாரி பார்த்தேன்பா.
அந்த 3 லாரி புள்ள சாமான் வரடா பாய்க்கும்.
வேற என்ன வந்தது?
அவங்க ஆத்தா பிடி ஜனத்தை சாப்பாட்டு பக்கு இல்லாம சந்தை சாசிக்கணும் அந்த ஆயா. அந்த ஊரெல்லாம் குடிக்கார கம்யூனிட்டிக்கு பழகுது. நான் கடன் கூட வாங்கி கல்யாணத்தை பண்றேன், கல்யாணத்துல குடிச்சிட்டு கலாட்டா பண்றான் ஐயா. சோத்துல கை வை, நான் குழம்புல கை வைக்கிறானுங்க. கல்யாணத்துக்கு 3 லாரி வந்து உண்மைதான்.
ஆ
அந்த 3 லாரி புல்லா 3 3 சாமான் தான் வந்து.
ஆ, 3 லாரி ஃபுல்லா 3 சாமானா?
மூணே மூணு சாமான்.
என்னண்ணா சாமான் அது?
2 குண்டு சொம்பு, ஒரு பெரிய தாமால் தட்டு.
2 குண்டு சொம்பு,
அந்த தாமால் தட்டுனா சரி உண்டா? நடுப்புற கீத்தா விட்டு போய்க்குது. ஊர்ல வந்தான் கலாயக்காரன், தம்பி தம்பி இந்த பொத்துல கொஞ்சம் அரைச்சு போடுறான்னு. அவன் ரொம்ப நாளா வெறி ஏறி போய்க்குது அழுகுது. அந்த தாமால் தட்டு அப்படியே மாட்டி மூடுவான் அவன். ஒரு தாமால் தட்டு பேச மாட்டேன், சாமா சாமா பொறி அப்படிதான் பக்கத்துல சொல்றாயா.
அடப்பாவி.
என் கொடுக்குற பொறிக்க பாத்தியான்னு என்ன பார்த்தா பொறிக்கின்னு கேட்குற.
ஆமா,
ஆமாண்டா.
இந்த ஊரை உன் குடும்பத்தை பத்தி சொன்னா உன் மூஞ்சில காரி போவாங்கடி.
ஏண்டா?
நானா பொறுக்கி, ஓத்தா பொறுக்கி, உங்க ஒப்பம் பொறுக்கி, உன் பங்கு பங்காளி பொறுக்கி, உன் ஆனந்த் பொறுக்கி, உன் ஆம்படியா ஒரு பொறுக்கிடி.
ஆமாண்டா,
சாபாஷ் சாபாஷ், சூப்பர் ரபா.
அதேதான்.
யார் போரி கட்சியில?
அவன் ஆம்படி யாரு?
ஆம்பியா யாரு?
அதான ஆள் தெரியல.
அட பாவி,
ஏதோ தூக்கத்துல தாலி கட்டின ஞாபகம் இருக்குது.
நீ தாடா பாவி நீ.
நீயா?
ஐயோ அதான்.
இல்ல நான் தான்பா, நான் தான்பா. ஏதோ தூக்கத்துல தாலி கட்டின ஞாபகம் இருக்குதுப்பா. நான் தான்பா. இப்படி தான்பா உளறி போடுறேன் ஒண்ணு கடை ஒண்ணு. ஏய் குடும்பத்துல இஷ்டம்.
ஏண்டா அது மட்டுமா, ரெண்டு பாயிண்ட் சாரத குடிச்சு வந்து என்ன குடிய வச்சு அடிக்கிறா, என்ன படுக்க வச்சு அடிக்கிறா, என்ன கால கலப்பு அடிக்கிறா, என்ன சாத்தி வச்சு அடிக்கிறானா.
ஆமா. ஆ ஆ ஆ ஆ
ஏங்க இப்படிதான் ஊருக்கு ஊருக்கு நான் அசிங்கப்படுத்துறா.
ஆ ஆ
நான் குடிகாரனாங்க. ஏம்பா எப்படி குடிக்க முடியும்? சம்பாதிக்க வருமானத்தை ஃபுல்லா வாங்கிட்டு எப்படியா குடிக்க முடியும்?
ஆமா.
எனக்கு ஒரு நாளைக்கு வருமானம் எவ்வளோ?
எவ்வளோ?
200 ரூபாய் ஒரு நாளைக்கு வருமானம்.
சரி.
ஒரு கோட்டர் விலை என்ன? 150 ரூபாய் ஒஸ்தி.
ஆமா.
மீதி எவ்வளவு இருக்குது?
50 ரூபா.
50 ரூபாய் இருக்குது.
ஆமா.
பீடி வத்தி பட்டி 20 ரூபாய், 2 ஆம்லேட்டு 30 ரூபாய்.
சரி. ஆ ஆ டேய், 150 ரூபா ஆகி போச்சு.
மீதி துட்டு அவங்க தானே கொடுக்குறேன் நான்.
பீடி வச்சு 100 ரூபா ஆகி போச்சு. 2 ஆம்லெட் 30 ரூபா ஆகி போச்சு.
கணக்கு பண்ற?
ஆ ஆ ஆ
200 ரூபா வருமானம், ஒரு குவார்டர் 150, 2 ஆம்லேட் 5 5 30, பீடி வச்சுட்டு 20, மீதி அது 60 ரூபா நடந்தே நல்லா.
180, 200. அதான் 200 சரியா போச்சா?
பாரு 20 ரூபாய்க்கு.
எங்க இருப்பா? எங்க பச்சாவன் கூப்பிடு.
நல்ல பட்சி பண்ண.
ஏடா ஒண்ணுமே பின்ன குடும்பத்துல வாங்கி போடலாம், அந்த பொண்ணு என்னடா பண்ணு பாவம்.
என்னடா பண்ணுவேன் நானு? என் பொட்டி கட்டிக்கிட்டு நான் படாத பாடு பண்றேடா.
டேய், வீட்டுக்கு தேவையான பொருள் எல்லாம் வாங்கி போறே இல்லையா நீ?
என்ன நீ கூட புரியா பேசுகிற?
ஏடா ஒரு மளிகை சாமான் வாங்கி போறல.
போன மாசம் 50 கிராம் கடு வாங்கி கொடுத்தியா?
ஆ 50 கிராம்.
2 மாசத்துக்கு முன்ன 50 கிராம்.
ஆ காலியாகி போச்சு.
50 எண்ணெய் 3 மாசத்துக்கு முன்ன.
ஏண்டா 50 எண்ணெய் வச்சுக்கிட்டு 3 மாசம் எப்படிடா ஒரு பொம்பளை குடும்பம் நடத்த முடியும்?
என்னய்யா போறேன் அந்த கரண்டி, அந்த கரண்டில எண்ணெய் ஊற்றி அப்படியே அழிச்சு அப்படி போட வேண்டியதா?
என்ன 500 லிட்டர் ஆக்குது மாதிரி சொல்றேன்னா? அறிவாள்டா உனக்கு அவன் காமெடி இருக்குது.
வாசனை வந்தா போதாதா?